சனிக்கிழமைங்க, செம்ம மழை கடலோர தமிழ்நாடு மாவட்டங்கள்ல பெய்து கொண்டிருக்கிறது. சென்னை பொறுத்த வரைக்கும் இருட்டிட்டு இருக்கு. சரி, இந்த இருட்டான ஒரு சூழ்நிலை, இதமான ஒரு சூழ்நிலையில ஏதாவது விதவிதமா சமைக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. லாங் வீடியோ எடுத்திருக்கேன், போடுறேன், அவசியம் செக் பண்ணி பாருங்க, என்ஜாயபிளா இருக்கும். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். உதிரி உதிரியா வடிச்ச சாப்பாடை எப்போதும் போல பரிமாறிப்போம். குட்டி குட்டி எறா முள்ளங்கி இது போட்ட எறா குழம்பு. முள்ளங்கி நிறையா சாப்பிட்டா கேஸு, அதனால பெருங்காயம் போட்டிருக்கு. ப்ரான் மசாலா, மணத்தக்காளி கீரை, சின்ன வெங்காயம், முட்டை பொடி மாஸ். கீரைலாம் அப்படியே பச்சையாவே இருக்கு பாருங்க. வாழைப்பழம் நல்லா பழுத்துடுச்சு. தோசை மாவை போட்டு நாட்டு சக்கரை போட்டு குழி பணியாரம் செய்யலான்னு பார்த்தா கொஞ்சம் வாட்டரியா ஆகிவிட்டது. ஆனாலும் பணியாரம் ஷேப்ல வரலனாலும் ஏதோ ஒன்று வந்திருக்குது. ஸ்வீட் எடு, கொண்டாடு. இங்க பாருங்க, இன்னைக்கு லஞ்ச் ரெசிபி செமையா வந்து நம்ம இந்த மழைக்கு சமைச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.